எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட சம்மரி தான் பார்க்க போறோம். இந்தியாவோட நிஃப்டி அண்ட் சென்செக்ஸோட எக்ஸ்பைரி டேட் வந்து சேஞ்ச் ஆகுது. இது வரைக்கும் தேர்ஸ்டே இருந்த நிஃப்டியோட எக்ஸ்பைரி வந்து டியூஸ்டேக்கு மூவ் ஆயிருக்கு. சென்செக்ஸோட எக்ஸ்பைரி வந்து தேர்ஸ்டேக்கு வந்து வந்திருக்கு. அடுத்து இந்த ஜிஎஸ்டி ஸ்லாப்ல வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல ஆகஸ்ட் மாசம் காரோட சேல்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்ல வந்து கீ பொசிஷன்ஸ் வந்து வேக்கண்டா இருக்கு, அதனால அங்க வந்து கவர்னன்ஸ் வந்து லேக் ஆகுது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. உதாரணத்துக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால பன்னெண்டு பேர் இருக்க வேண்டிய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல மூணு போஸ்ட் வந்து வேகன்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த டேரிஃப் இஷ்யூனால சில்வரோட பிரைஸ் வந்து மேலே ஏறிட்டே இருக்கு. ஆல் டைம் ஹையை வந்து ரீச் ஆயிருக்கு. ஒரு கிலோ Silver வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருக்கு. ஒரு கிராம் வந்து நூத்தி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சா இருக்கு. அதே மாதிரி கோல்டுமே வந்து யூஎஸ்ல வந்து ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்புல வந்து ஆல் டைம் ஹை கிட்டே இருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி around the world central banks வந்து அவங்களோட ரிசர்வ்ஸ்ல வந்து கோல்டோட பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸ் வந்து வித்துட்டு அதுக்கு பதிலாக கோல்டை வாங்கிட்டு இருக்காங்க. RBI யும் அதே தான் பண்ணியிருக்காங்க. RBI யோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்ல யூஎஸ் ட்ரெஷரியோட வேல்யூ வந்து குறைஞ்சிருக்கு, கோல்டோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து Tesla வோட சேல்ஸ் வந்து யூரோப்பியன் மார்க்கெட்ஸ்ல தொடர்ந்து எட்டாவது மாசமா குறைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் சைனால இருக்கிற இவி மேக்கர்ஸ் வந்து யூரோப்ல அவங்களுக்கு டஃப் காம்படிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் வந்து கண்ட்ரிஸ் வைஸா வந்து டேரிஃப் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபார்மா செக்டர்ல வந்து நான் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு ப்ரீவியஸாவே. அதோட டாக்ஸ் வந்து இப்ப திரும்ப ரிவைவ் ஆயிருக்கு. ட்ரம்ப் வந்து அந்த மாதிரி டாக்ஸ் போட்டார் அப்படின்னா அதனால யூஎஸ்ல இருக்கிற அந்த ட்ரக்ஸோட பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அதனால ஷார்டேஜஸும் வரும் அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் வந்து பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா அமெரிக்கால இருக்கிற மேஜர் அந்த பார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருமே இந்த இம்போர்ட்டட் ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே லாஸ்ட் டூ மந்த்ஸா இன்க்ரீஸ் பண்ணி அடுத்த ஆறு மாசத்துல இருந்து பதினெட்டு மாசத்துக்கு தேவையான ஸ்டாக் வந்து அவங்க ஹோல்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம இந்தியாவோட டெலிகாம் செக்டர் வந்து டியோபோலி ஆயிடுச்சு. ஸோ அதனால ஏர்டெல் அண்ட் ஜியோ ரெண்டு பேர்த்தோட ரெவன்யூ அப்படிங்கிறது நல்லாவே ஏறி இருக்கு. விஐ வந்து ரெவன்யூ வந்து பிளாட்டா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம போத் ஏர்டெலும் சரி ஜியோவும் சரி இந்த வருஷ கடைசிக்குள்ள இன்னொரு பிரைஸ் ஹைக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் இருக்கு. அடுத்து இந்தியால இவி பேட்டரிஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எல்லா கம்பெனிஸும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அசோக் லேலாண்ட் வந்து அடுத்த ஏழுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள நாங்க இவி பேட்டரிஸ் மேக் பண்றதுல ஒரு ஐயாயிரம் கோடி வந்து நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம், அதுக்கு சைனால இருக்கிற சிஏஎல்பி கூட வந்து நாங்க டைப் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ வந்து சைனால இருக்க பார்ட்னர்ஸ் கூட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட இ இவி பேட்டரி டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு.
அடுத்து இந்த ஜிஎஸ்டி ரீவேம்ப்ல வந்து பீவரேஜ் அசோசியேஷன் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த சின் குட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற செக்டருக்குள்ளதான் டெபாக்கோ கூட சேர்த்து இந்த பீவரேஜஸும் இருக்கு. அதனால இந்த சின் குட்ஸ் மேல போடுற நாற்பது பர்சன்ட் டாக்ஸ் வந்து இவங்க மேல வரதுக்கான அபாயம் இருக்கிறதுனால எங்களை வந்து அந்த சின் குட்ஸ்ல இல்லாம பதினெட்டு பர்சன்ட் ஸ்லாப்ல இருந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவில வந்து சிட்டி பேங்க் அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு அமெரிக்கன் பேங்க். அவங்களோட ஆப்ரேஷன்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு அதை ஆக்சிஸ் பேங்க் கொடுத்துட்டு வந்து அவங்க இந்தியா விட்டே போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து இப்போ ஜெர்மனியோட ஒரு பேங்கான டட்சி பேங்க் வந்து இந்தியாவோட அவங்களோட ரீட்டைல் பேங்கிங் வந்து க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்ல வித்துட்டே இருக்காங்க. அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த விற்பனை வந்து அடுத்த கொஞ்ச நாளைக்கு வந்து தொடர்ந்துதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியால Koreanculture வந்து பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கு. அதனால மக்கள் வந்து என்ன சாப்பிடுறாங்க, என்ன மாதிரி ஆடை வாங்குறாங்க அப்படிங்கிற சாய்ஸஸ்ல வந்து அந்த கொரியன் கல்ச்சரோட இன்ஃபுளுன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட மேஜர் மெட்ரோஸ்ல இப்பயும் ஒரு வீடை வந்து வாங்குறது வந்து ரெண்ட் இருக்கிறத விட காஸ்ட்லியா இருக்கு. ரியாலிட்டி செக்டர்ல வந்து ப்ரெஷர் இருக்கு. பெருசா வந்து சேல்ஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகல. இருந்தாலுமே இப்பயுமே மெட்ரோஸ்ல வந்து வீடு வாங்குறது அப்படிங்கிறது இன்னும் காஸ்ட்லியான அஃபேரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து Muthoot ஃபினான்ஸ் வந்து கோல்டோட பிரைஸ் வந்து நல்லாவே ஏறி இருக்கிறதுனால அவங்களோட Gold லோன் குரோத்தை வந்து ரிவைவ் பண்றதுக்கான ஒர்க்கை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களோட அதர் செக்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கா இருக்கு. அதை அதை வந்து மேட்ச் பண்றதுக்காக அந்த Gold லோன் செக்டர் குரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த இ டுவெண்ட்டி ஃபியூயல், அதாவது எத்தனால் வந்து பெட்ரோல்ல கலந்து வந்து யூஸ் பண்றது, இதை வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. இது கவர்மெண்டோட முடிவு, இதை வந்து நாங்கள் சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி டெய்லி நியூஸ் அப்டேட்ஸ் வந்து போட ட்ரை பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.